உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையானது வந்து ரொம்ப மழுங்கடிக்கப்பட்டுருச்சுனே, இதை பற்றி நீங்களும் பெரும்பான்மையாக பேச மாட்டேங்கிறீங்க, நம்ம தலைமையில் இதை பற்றி பேச மாட்டேங்குது, இது சம்மந்தமாக அடுத்தடுத்து பேசுங்கண்ணே, இன்னும் ஓராண்டுகள் தான் இருக்குது, எப்போ எப்போ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வந்து அலௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னால வந்து நீங்கள் இதை வந்து விழிப்புணர்வாக நம்ம மக்கள்கிட்ட பேசுங்க அப்படின்னு வந்து நம்ம உறவுகள்லாம் ஒரு சில பேர் வந்து கேட்குறீங்க. நம்ம தொடர்ந்து நான் பேசுகிறத விட என்கிட்ட யாரெல்லாம் தொடர்பு பண்ணி நீங்களும் வந்து முதல்ல வந்து உங்கள் குடும்பமாக இருக்கட்டும், உங்கள் சொந்த பந்தமாக இருக்கட்டும், உங்கள் கிராமப்புறங்கள் இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்களும் பேசணும். நீங்களும் இது சம்மந்தமான வந்து வருகின்ற தேர்தலில் நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை வந்து ஆளுகின்ற அரசுக்காக இருக்கட்டும், இல்லை வரக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு எல்லாத்தையுமே வந்து அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படின்றத தான் நான் வந்து எனக்கு தொடர்பு கொண்டவங்களுக்கு நான் சொன்னேன். ஏன்னா தொடர்ந்து பொதுத்தலங்களை நான் பேசுகிற மட்டுமே என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவர் தனிப்பட்ட விஷயமா வந்து பேசுகிறான் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இப்போ எப்படி அரசாணைக்கு எப்படி நம்ம மக்கள் ஒன்று திரண்டு மிகப்பெரிய அளவுள்ள போராட்டமாக இருக்கட்டும், ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் முன்னெடுத்தோம், அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்தா தானே இது வந்து சாத்தியமாகும். சரிங்களா? மத்திய அரசை கேட்டால் என்ன சொல்லுது, நான் வந்து ஒப்புதல் வழங்குறேன், மாநில அரசு வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லுது. மாநில அரசு என்ன சரி எனக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லுது. இது வரைக்கும் நம்ம சமூகத்தில் பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு கட்சிகள், பல்வேறு அமைப்புகள் வந்து இரு இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் யாருமே இதுவரைக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து இந்த பட்டியலிட்ட கோரிக்கை வந்து நாங்கள் விரும்புகிறோம், அரசாணையோட்ட வந்து பட்டியலிட்ட கோரிக்கை வேணும்னு நாங்கள் போகிறோம், ஆனால் முதல் கோரிக்கை வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க, எங்கள் மக்களுக்கு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து இந்த மக்கள் விகிதாச்சார முறையில் அடிப்படையில் எங்கள் மக்களுக்கான இடப்பங்கீடு வந்து வேணும் அப்படின்னு வந்து இது வரைக்கும் யாருமே வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து இது வரைக்கும் யாரும் மனு கொடுக்கல. அது தலைமைகளாக இருக்கட்டும், ஆளுமையான தலைமைகளாக இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன இயக்கங்களாக இருக்கட்டும், அவங்களோட தலைமைகளாக இருக்கட்டும், யாருமே வந்து கொடுக்கல. ஸோ சங்கங்களாக வந்து இனிமேல் வந்து முதல்வரை சந்தித்து அது கொடுக்குறதுக்கான வேலையை வந்து முன்னெடுங்க. ஏன்னா இந்த எலெக்ஷன் வந்து நெருங்கிருச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு கொடுக்குறதுக்கு ஒரு சில பேர் போவாங்க, அதிமுகவுக்கு ஆதரவு கொடுக்க ஒரு சில பேர் போவாங்க, பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்க ஒரு சில பேர் போவாங்க, நாம் தமிழர் இப்படி எல்லாருமே போவாங்க. ஆனால் எல்லாருமே முதல்ல நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, முதல்ல நம்மளோட கோரிக்கையை வந்து முதல்ல வந்து இன்றைக்கி ஆளக்கூடிய முதல்வர் பார்வைக்கு வந்து முதல்ல கொண்டு போங்க. ஏன்னா ஒரு சில பேர் கேட்கலாம், நம்ம பூத்தளத்தில் வந்து போராடிட்டு இருக்கோம், பூத்தளத்தில் வந்து பேசுகிறோம், இதெல்லாம் வந்து முதல்வர் தெரியும் அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லவே முடியாது. ஒவ்வொரு பகுதியில் நடக்கிற படுகொலையும் முதல்வருக்கு தெரியுமா என்னன்ற தெரியல. சரிங்களா? தென் மாவட்டங்களில் எத்தனை படுகொலைகள், சரிங்களா? யோசிச்சு பாருங்க. அப்போ தொடர்ந்து நம் சமூகம் வந்து பாதிப்புக்கு உள்ளாகணுமா? மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு வேறு சொல்கிறாங்க. இன்னும் வந்துச்சு அப்படின்னா இன்னும் எத்தனை பேர்த்த கொல்ல போகிறான்னு தெரில. ஆனால் எந்த ஆட்சி வந்தாலும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு பாதுகாப்பு இல்லை. என்ன அதிமுக ஆட்சியில் இருந்துச்சு அப்படின்னா உயிர் பலிகள் வந்து இருக்காது. ஏன்னா திமுக ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு களப்போராளிகள் வந்து இழந்திருக்கோம். ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், அண்ணன் ராமர் பாண்டியன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை தம்பி தீபக் பாண்டியனாக இருக்கட்டும், பேர்பட்ட ஆட்களை வந்து இழந்திருக்கும். தொடர்ந்து தென் மாவட்டம் மட்டும் இல்லாமல் எல்லா பகுதியிலுமே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் இந்த மாதிரி தொடர்ந்து இந்த ஆட்சி அமைஞ்சதுலேருந்து தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது. சரிங்களா? மீண்டும் இந்த ஆட்சி வந்து கொண்டு வரணும்னு நிறைய பேர் துடிக்கிறாங்களாம். இன்னும் எத்தனை பேர் தாலியாக இருக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அது மக்களோட விருப்பம். இப்போ தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சுயசந்தரம் எதுவும் வந்துச்சா, இல்லை வந்து மக்களோட ஆதங்கங்களை புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க போகிறாருன்னு தெரில. இந்த கூட்டணி முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வச்சிருந்தா அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு எம்பியாவது எழுதலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது வந்து திமுக வென்றுட்டு போயிருச்சு. ஒரு பக்கம் அதிமுக தனியாகவும் ஒரு பக்கம் பிஜேபி தனியாகவும் நின்னதன் விளைவு ஓட்டை பிரித்து கடைசியில் திமுக எல்லா இடத்துலையுமே வெற்றி பெற வாய்ப்பு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வந்து ஏற்படுத்தி கொடுத்தீங்க. பரவாயில்ல, இந்த டைமாவது வந்து எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும்னு கூட்டணி வந்து வலுவாக சேர்க்கணும்னு சொல்லியிருக்கீங்க. சேருங்க, சரிங்களா? எங்களுக்கு என்னென்னா, நீங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த சமூகத்துக்கு நல்லது எது நீங்கள் பெருசாக பண்ண போகிறது கிடையாது. என்ன எங்கள் சமூகத்தில் இருக்கிற எந்த ஒரு இழப்பு இல்லை, அதாவது பேரிழப்பு உயிரிழப்பு வந்து நடக்காமல் இருக்கும் உங்கள் ஆட்சியில். ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்கள் ஆட்சியில் வந்து அப்படின்றதான் பார்க்க வேண்டியா இருக்குது. எங்கள் சமூகத்தை தாண்டி ஒரு பொதுவான ஆளாக சொல்லணும் அப்படின்னா அவங்க ஆட்சி ஓரளவு பரவாயில்ல இருக்கும். அது அம்மையார் காலகட்டமாக இருக்கட்டும், இப்போ எடப்பாடி காலகட்டமாக இருக்கட்டும், அது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதனால் இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது தேர்தலையாவது வந்து யாரெல்லாம் அரவணைக்கணும், யாரெல்லாம் பண்ணன்றதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். மெயினாக என்னதான் நம்ம எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்தாலும் நமக்கு மிஞ்சி போனால் ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ தான் கொடுக்க போகிறாங்க. இந்த டைம் எந்த தொகுதியை கொடுக்க போகிறான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? அதனால் வந்து ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு நம்ம நிற்கிறனால தான் ஒருவேளை இந்த அரசு வந்து இருக்குதுன்னு தெரியல. ஸோ தலைமையில் நமக்கு வந்து குறை சொல்லவும் முடியாது. ஏன்னா நம்ம ஓட்டாக நிற்கவில்லை, ஓட் பேங்காக நம்ம வந்து இன்னும் நிற்கலை. ஆளாளுக்கு வந்து தனித்தனியாக நம்ம பிரிஞ்சுட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறோம். ஸோ அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னாடி நம்ம பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை பொதுத்தலங்களில் பேசணும், கிராமப்புறங்களில் பேசணும், கருப்பு கொடி கட்டுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு போராட்ட களமாக இருக்கட்டும், பண்ணாத மட்டும்தான் இது வந்து பேசப்படும். இல்லை அப்படின்னா இந்த பாருங்கள், பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைன்ற மழுங்கடிக்கப்பட்ட மாதிரி ஆகிப்போச்சு. இன்று வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் கனகராஜனை வந்து வத்தலக்குண்டில் வந்து போட்டிருக்காங்க. நம்மளே வர சொல்லியிருந்தா இன்னைக்கு போக முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா வர செவ்வாய்க்கிழமை நம்ம ஊர் திருவிழா, செவ்வாய் புதன் வந்து திருவிழா. அதனால் வந்து நம்ம முக்கியமாக இருக்கணும். நம்ம அம்மனுக்கு தேர் அலங்காரம் பண்ணுறது நம்ம குடும்பத்தார் தான். எங்கள் தாத்தா கருதா குடும்பம்லேருந்து பெரிய குடும்பம் வந்து முன்னா அவங்க தொண்டு தொட்டு அம்மனுக்கு அலங்காரம் பண்ணிட்டு வந்தாங்க. அதை மீண்டும் நான் வந்து எடுத்து அதை நான் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அந்த வேலையினாலேயும் நம்ம இருக்கிறனால வந்து நம்ம அங்கே போக முடியல. ஸோ ஒரு சில பேர் மட்டும்தான் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இங்கே இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து பேசுகிறாங்க, பொதுக்கூட்டம் போடுறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாருமே வந்து பொது அரசியல்கள் வந்து கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை பற்றி பேசுகிறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாம் அந்த நீரோட்டமான விஷயங்கள் வந்து எல்லாம் போயிட்டுருக்காங்க. நம்ம சமூகம் வந்து ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் திமுக அப்படின்னு வந்து போயிட்டுருக்காங்க. அதே போல் இயக்கங்களும் அப்படியே சிதஞ்சு கிடக்குது. ஒரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவு கொடுக்குறாங்க, ஒரு பக்கம் அதி அதிமுகவுக்கு ஆதரவு, ஒரு பக்கம் பிஜேபிக்கு ஆதரவு, நாம் தமிழருக்கு ஆதரவு, இப்படின்னு இதுவும் பிரிஞ்சுட்டு போயிட்டே இருக்குது. ஸோ அரசியலாக இன்னும் அந்த சமூகம் ஒன்றுபட முடியலை. எல்லா சமூகமும் அரசியலாக ஒன்றுபடுது. நம்ம சமூகத்தில் அரசியலாக ஒன்றுபடாததின் விளைவு பெரும் பேரிழப்புகளை வந்து நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கிறோம். ஒற்றுமையே பலம். அதனால் வந்து நம்ம மக்கள் அரசியல் ரீதியாக முன்னேறுவதற்கும் நம்மளோட கோரிக்கையை மெயினாக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து நம்ம வந்து வலுவாக வந்து நம்ம முன்னெடுக்கணும். ஏன்னா குறுகிய காலங்கள் தான் இருக்குது. இந்த குறுகிய காலங்கள்லையாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த தலைவர் எடுப்பார், இந்த தலைவர் எடுப்பார்ன்றதை விட்டுட்டு நம்ம இதை வீரியமாக வந்து பேசணும். முன்னெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு சில தலைவர்களுக்கு ஆதரவாக இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பட்டியல் வெளியேற்றம் சம்மந்தமாக நான் சும்மா மாதம் மாதத்துக்கு ஒரு பொதுக்கூட்டம் போடுறது அதில்னால வந்து கிடைச்சிட போகிறது கிடையாது. எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம ஒரு மாநாடு மாதிரி போடணும், ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தணும், ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும், அப்போ தான் அந்த அரசுக்கு வந்து பயம் உண்டாகும்னு சொன்ன ஆட்கள் எல்லாருமே வந்து ஏன் இப்போ வந்து எலெக்ஷன் நெருங்கிருச்சு, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது, உங்கள் தலைமையிட்ட போய் கொண்டு போக கொண்டு போய் இதை பற்றி பேசுங்கன்னு சொல்லணும்னு தெரியலை. சரியா, இதை அப்படியே கடந்துட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை இந்த தலைமை மறந்துருச்சு. ஏன்னா இதில் இதை பற்றி பேசினா கூட வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் தான் இதை எடுத்தோம், நாங்கள் தான் அதை பண்ணோம் அப்படின்னு சொன்னவங்க ஏன் மறுபடியும் இதை எடுக்கலை, இதை பண்ணலை அப்படின்னு தெரில. ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா இதை எடுத்து பேசும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறது, அது நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அது ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை பற்றி பேசினா தான் இந்த கோரிக்கை வென்றிருக்குன்னு சொன்னால் ஏன் இப்போ அம அமைதி காப்பதுக்கான காரணம் என்ன? அதனால் வந்து இன்றைக்கி இந்த பட்டியல் வெளியேற்ற சம்பந்தமான கருத்தரங்கம் நடக்குதோ இல்லையோ, மீண்டும் வந்து இந்த மக்களை ஏமாற்றலாம்னு ஒரு சில பேர் வந்து நினைக்கிறாங்க. அரசியலுக்காக மட்டும் இந்த சமூகத்தை பயன்படுத்தலாம்னு ஒரு சில பேர் நினைக்கிறாங்க. அதில் பெரும்பான்மையாக இந்த மக்கள் சிக்கிற மனநிலையில் இந்த மக்கள் இல்லை. எல்லாருமே ஒவ்வொரு ஆளும் என்னென்ன பண்ணுறாங்க, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு தெரியுது, இன்னொருத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுது, யாரெல்லாம் என்னென்ன செய்கிறாங்க ஒவ்வொருத்தரையும் வந்து இந்த சமூகம் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து இனிமேல் வந்து இந்த சமூகத்தை வந்து நான் சமூகத்துக்காண்டி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த சமூகத்தை வந்து ஏமாற்ற முடியாது. ஸோ நம்ம மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னாடி இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை மிகப்பெரிய அளவில் நம்ம வந்து முன்னெடுக்கணுன்ற சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி.